அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மகான்கள் வாழ்வின் அற்புத போதனைகள் நிகழ்ச்சியில் சீரடி சாய்நாதர் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஓம் சத்குருவே சரணம். சீரடி சாய்நாதரை காண ஒரு குடும்பஸ்தர் வந்திருந்தார். அந்த குடும்பஸ்தர் பாபா அவர்களை கண்டு வணங்கிய பின்பு, பாபா, நான் இந்து, கிறிஸ்துவர், முஸ்லீம் என அனைத்து மார்க்கங்களையும் நேசிக்கின்றேன், எல்லா தெய்வ கூடங்களுக்கும் செல்கின்றேன் பாபா என்று கூறுகின்றார். அதை கேட்ட பாபா, ஓஹோ அப்படியா, அற்புதம் அற்புதம். எல்லா நதிகளும் ஒரே கடலை நோக்கி தான் செல்கின்றன, எல்லா மார்க்கங்களும் ஒரே இறைவனை தான் அடைகின்றன, இறைவன் ஒருவனே, இதில் வந்து பேதம் கற்பிக்க கூடாது, நீ செல்லும் மார்க்கம் சிறப்பானது என்று பாபா அவர்கள் கூறுகின்றார். பாபாவின் வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த அந்த குடும்பஸ்தர், அப்படியென்றால் பாபா, நான் என்னுடைய மார்க்கத்திலிருந்து வேறொரு மார்க்கத்திற்கு மாறிவிடலாம் என்று நினைக்கின்றேன், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன பாபா என்று கேட்டார். அதை கேட்டவுடன் பாபா சற்று கோபமான பாவனையில், உன்னுடைய தாய் தந்தையை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியுமா என்று அந்த குடும்பஸ்தரை பார்த்து கேட்டார். அவர் சற்று அதிர்ச்சி அடைந்தவராய், அது எப்படி பாபா என் தாய் தந்தையை என்னால் மாற்றிக்கொள்ள முடியும் என்று கேட்டார். உன் தாய் தந்தையை எப்படி மாற்றிக்கொள்ள முடியாதோ அதுபோல ஒவ்வொரு வம்சாவளியினருக்கும் ஒரு மார்க்கம் என்று உண்டு. அவரவர் மார்க்கத்தில் அவரவர் செல்வதே சிறந்தது. உண்மையில் நீ கடவுளை உணர வேண்டும், அடைய வேண்டும் என்றால் எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்த வேண்டும் என்று உன் மனம் மாறினால் போதும், மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அவரவர் மார்க்கத்தில் அவரவர் இறைவனை அடைந்தாலே போதும். ஆனால் நாம் செல்லும் மார்க்கங்கள் பலவாக இருந்தாலும் நாம் அடையக்கூடிய இறைவன் ஒருவனே, அதில் எந்த பேதமும் இல்லை. ஆனால் அவரவர் மார்க்கத்தை அவரவர் பின்பற்றுவதே சிறந்தது. யாரும் யாரும் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாற வேண்டாம் என்று பாபா தெளிவான ஒரு போதனையை அவருக்கு அளித்தார். அதை கேட்டு அந்த குடும்பஸ்தரும் தன்னுடைய குழப்பம் நீங்கி பாபாவை வணங்கிவிட்டு தன்னுடைய ஊருக்கு திரும்பினார். இவ்வாறு பாபா அவர்கள் சமரச யோகியாக அனைத்து மார்க்கங்களை நேசிப்பவராக இருந்த போதும் ஒவ்வொருவரும் அவருக்கான வழிமுறைகளை பின்பற்றுவதே சால சிறந்தது என்று கருத்தில் அவர் உறுதியுடன் இருந்தார்.